வந்து மறந்துட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோம்பு போட்டிருக்கேன். சிக்கன் கிரேவி, ஆனியன், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட அப்படியே பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம்.
போதும் மிளகாய் போட்டுருக்கு.
போதும் போதும், சும்மா ஸ்மெல்லுக்கு தான் போதும். மஞ்சள் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டேன்.
ம். என்னடா பண்ணுற? விண்டோலேருந்து வெளியே பார்த்துட்டு இருக்கிறேன்.
படுத்துங்கிறேன்.
Ne.
ம், கொஞ்ச நேரம் மூடி வைப்போம்.
Okay. One
அப்பப்போ கலரி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
ம்.
கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
ம்.
இந்த ஸ்டேஜில் சிக்கன் போடலாம்.
ம். ம்.
சிக்கன் கூட எல்லாம் சேர்த்து போட்டு இதாகிடுச்சுன்னா சரியாயிடும். நம்ம குழம்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன்.
எல்லாம் கொள்ளைய வச்சு காட்டுறது.
ஆமாம்,
அந்த லெக் பீஸ் பார்த்தியா?
லெக் பீஸு தெரியலையே.
அதில் கட்டுறது மேலே கட்டு.
கறி போட்டோன்னே உப்பு போட மறந்துடாதீங்க, சரிங்களா?
தேவையான அளவுக்கு போட்டுக்கணும்.
ஆமாம்.
இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு.
ஆமாம், கிரேவி தேவையான அளவுக்கு அப்புறமா என்ன போட்டுக்கலாம்.
ம். கறியில் எந்த அளவுக்கு இப்போ ஃபஸ்ட்டு உப்பு போடுறோமோ அதுதான் உரசி ஏறும் கறிக்கு இல்லையா?
ஆமாம்.
டேஸ்ட் வரும்.
ஒரு அஞ்சு கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வாசனை என்னம்மா செம்மையாக வருது. இஞ்சி பூண்டு போட்டியா?
இஞ்சி பூ அது இப்போ தான்
வார்த்தை.
வீட்டிலே அரைச்ச தூள் தான்.
ம். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்ல, குழம்புக்கு, கறி குழம்புக்கு எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் போடுற மாதிரியே அரைச்சி வச்சுக்கிட்டேன்.
ம்
இது வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா
ம்
ஏற்கனவே வாங்கிட்டு வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா அதெல்லாம் இருக்குது.
ம்
அதெல்லாம் கொஞ்சம் போட்டால் சரியாயிடும். சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள், அதெல்லாம் கொஞ்சம் தான் ஒரு ஸ்பூன் தான் இருந்துச்சு.
ம்.
கொஞ்ச நேரம் ஆவி பிடிச்சி இதாகட்டும். கொஞ்சோண்டு தயிர்.
தயிர் எதுக்குமா? கறி சாஃப்டாக ஆகிறதுக்கா, பொசு பொசுன்னு ஆகிறதுக்கா?
ஆமாம், இது த புளிப்பு கொஞ்சம் இதாக இருக்கும்.
புளிப்பு. ம் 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 ம்
தக்காளி கம்மியாக தான் போட்டோம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கு ஜாஸ்தியாக போடுவாங்க தக்காளி.
ம்
தயிர் இருந்துச்சு,
ம்.
கொஞ்சோண்டு போடுவோம். கிடக்குன்னு
ஓகே.
கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மசாலா ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். கறி அவ்வளோ தான் வணங்கிடுச்சு இல்லையா?
ஆமாம், நானும் குறைச்சி வச்சுக்கிறேன்.
ம்.
அரைச்சது மசாலா ஊற்றிக்கிறேன்.
கொதிக்குள்ளே பார்த்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எல்லாம் ரெடி ஆகிட்டுக்குது. கொதிச்சுன்னா சாப்பிடணும் தான். ஓகேங்களா? இது எவ்வளோ தேவையில்லான்னு வச்சுருக்காங்க. நான் இப்போ மத்தியானத்துக்கு நைட்டுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி எல்லாம் போடுறாங்க, கட் பண்ணி வச்சதெல்லாம். இதை போட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு இறக்கிட்டு வந்துட்டான் குழம்பு.
சாப்பாடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். சண்டே செய்ய வந்து சாட்டர்டே செஞ்சிருச்சு இல்லைங்க?
ம் ம்
வாங்க சாப்பிட்டு பாருங்க. ம் என்னங்க
ஆ குழம்பு வாசனையெல்லாம் அப்படியே செமையாக இருக்குது.
ரொம்ப ஆர்வமாக பாரு. ம்
சுட சுட சார் இருக்குது. சுட சுட சாப்பாடும் சுட சுட இருக்குது, குழம்பும் சுட சுட இருக்குது.
ம் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
லைட்டாக ஒரு கல் கம்மியாக இருக்குது உப்பு, அவ்வளோதான்.
அப்படியே சாப்பிட்டா கரெக்டாக இருக்குது.
ம் கறி குழம்பு கரெக்டாக இருக்குது.
அதைத்தான் சொன்னேன். இல்லை அப்படியே குழம்பு டேஸ்ட் பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது.
ம்
சாப்பாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல்.
ஆமாம், அப்படிதான்.
சுடு சாப்பாட்டுக்கு அப்படி தான் இருக்கும், பழைய சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் பூண்டு அடிச்சு போட்டிருக்கியா?
ஆமாம்.
ஓ, அதுக்கு தான் அந்த வாசனை செம்மையாக இருக்குது,
ம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சாப்பாடு மீட் பண்ணலாம். Okay, bye bye.
Bye friends.